வர வர வீட்டில் சாப்பாடு நல்லாவே இருக்க மாட்டுக்கு. புது சமையல் ஆள் கிடைக்கல போலுக்கு. சித்தியும் ஒழுங்காவே சமைக்க மாட்டுக்கு. சரி, இந்த ஹோட்டல்லையாட்டும் பிரியாணி ஏதாவது வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம்.
சார், என்ன வேணும்?
ஒரு சிக்கன் பிரியாணி, சிக்கன் 65, அப்புறம் ஸ்வீட்டாக ஏதாவது பாயாசம், கேசரி ஏதாவது இருந்தால் கொண்டு வாப்பா. நல்லா சாப்பிடணும் வயிற்றுக்கு. யோகா டீச்சர் சமைக்கும் போதே வாயில் வைக்க முடியாது. இப்போ சித்தி சமைக்கிறது ரொம்ப மோசம். கடவுளே கடவுளே. பாவம் மது, அவள் காலேஜுக்கு போயிட்டு வந்து அவளால் எதுவும் பண்ண முடியல. இனிமே நானே சமையல் படித்து செஞ்சாதான் எல்லாருக்கும் நல்ல சாப்பாடு கிடைக்கும் போல.
சார், மீல்ஸ் இருக்கா?
இங்கே காஃபி மட்டும்க்கா. உள்ளுக்கு போனீங்கன்னா சாப்பாடு உண்டு.
நான்வெஜ் இருக்குதா?
உள்ளே போங்கக்கா, நான்வெஜ் தான்.
ஆ சரி, இன்னைக்கு நல்லா சாப்பிட்டு தான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். யார் இது சாப்பிட வந்துட்டு இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்காங்க? ஹோட்டல் எப்படி தூங்குவாங்களா?
எவ்வளோ நேரம் தான் சாப்பாடு கொண்டு வருவான்னு தெரியலையே. அட டாக்டர் மேடம், வாங்க வாங்க வாங்க.
ஐயோ சார், நீங்களா? எதிர்பார்க்கவே இல்லை. என்ன இந்த ஹோட்டலுக்கு?
வாங்க உட்காருங்க மேடம்.
என்ன ஜிம்பாடி சார், ஹோட்டல் தான் சாப்பிடுவீங்களா?
ஐயோ இல்லை மேடம், நீங்க உட்காருங்க, நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க பாப்போம்.
மேடம், நான் கடையில் சாப்பிட்ற ஆளே கிடையாது. இப்போ என்னன்னே தெரில, எங்கள் சித்தி ஒழுங்காவே சமைக்க மாட்டேங்காங்க. எங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை சமைச்சிட்டு இருந்தது, யோகா டீச்சரு. ஏதோ சுமாராக சமைக்கும். அதுவும் இப்போ வேலைக்கு வர்றதே இல்லை. அதான் சாப்பிட முடியல. நல்ல சாப்பாடு சாப்பிடலான்னு ஹோட்டலுக்கு வந்தேன். நீங்கள் என்ன டாக்டராக இருந்துட்டு ஹோட்டலில் இருந்து சாப்பிட்றீங்க?
நல்ல கதையா இருக்கே மகா சார். அப்புறம் டாக்டர்ஸ்லாம் சாப்பிடவே கூடாதா? எனக்கு இன்னைக்கு ரொம்ப பசியா இருந்தது. வீட்டில் வெறும் உப்புமா தான் வச்சிருக்காங்க. நான் அதனால தான் வந்துட்டேன்.
ஓ, உங்களுக்கும் எங்கள் கதை தானா? உங்கள் அம்மா நல்லா சமைப்பாங்களா?
டாக்டர் சார், எனக்கு அம்மா கிடையாது, அப்பா மட்டும்தான்.
ஐயோ சாரி, என்னாச்சு அம்மாக்கு?
இப்போதான் ஒரு 5 இயர்ஸ் முந்தி தான் இறந்தாங்க. உடம்பு சரியில்லாம இருந்து இறந்து போயிட்டாங்க.
ஐயோ, டாக்டர் வீட்டுக்கு இந்த நிலைமையா?
மகா சார், டாக்டர் நான் என்ன கடவுளா? அவங்களும் மனுஷங்க தானே, நோயெல்லாம் வரதான் செய்யும். சரி, எங்க அம்மா பத்தி பேசினாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். நீங்க என்ன சாப்பிட போறீங்க?
நான் பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன் மேடம். உங்களுக்கும் பிரியாணி சொல்லிட்டா?
ஆ சரி, எனக்கும் பிரியாணியே சொல்லுங்க.
தம்பி, தம்பி வாப்பா.
சொல்லுங்கண்ணே.
தம்பி, நான் கேட்டதுலலாம் இன்னொரு செட்டு மேடம்க்கு.
ஆ சரிண்ணே.
ஒர்க்கெல்லாம் எப்படி போகுது மேடம்?
ஒர்க்கெல்லாம் ரொம்ப போரிங் தான் சார். என்ன பண்றது, நம்ம வேலையை நம்ம செஞ்சு தானே ஆகணும். அதே சமயம் என்னோட ஒர்க் எனக்கு செய்யும்போது மனசுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். சார், நீங்க என்ன பண்றீங்க?
மேடம், நான் துபாயில் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக தான் இங்கே இருக்கேன்.
சம்பவம் பெரிய இடம் போல தெரியுது.
ஐயோ, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் வேற. இந்த சாப்பாடு வந்துட்டு. ஆ, இங்கேயும் வச்சிருப்பா. சாப்பிடுங்க மேடம்.
ஆ சரி சரி.
ரொம்ப டேஸ்டா இருந்தது சாப்பாடு. நீங்க இங்க தான் வருவீங்களா அடிக்கடி?
இல்லை இல்லை, நானும் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேன். நிஜமாலுமே நல்லா இருந்தது. சரி, அப்புறம்?
சார், வேற எதுவும் கொண்டு வரவா?
ஆ, ஒரு நிமிஷம் இருப்பா. மேடம், எதுவும் சாப்பிடுதீங்களா? வேற ஐஸ்கிரீம், காஃபி, டீ?
ஐயோ, இதுவே எனக்கு வயிறு ஃபுல்லாயிருச்சு, எதுவுமே வேண்டாம்.
ஆ, தம்பி பில் கொண்டு வந்திருப்பா.
ரொம்ப டைம் ஆயிருச்சு, எங்க அப்பா தேடுவாரு.
உங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரோ? ரொம்ப பயப்படுதீங்க.
எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்க அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டாரு. நான் வேற ஒரே பொண்ணுங்கிறதுனால. சரி, என்ன பண்ண முடியும்?
Sir, bill.
ஆ, கொண்டாப்பா.
எனக்கு எவ்வளவு மட்டும் பார்த்து சொல்லுங்க.
என்ன டாக்டர் மேடம் விளாடுறீங்களா? அதெல்லாம் முடியாது, நான் தான் பே பண்ணுவேன்.
மகா சார், இது ரொம்ப தப்பு. நான் சாப்பிட்டதுக்கு நான் தான் பே பண்ணணும். நீங்க இப்ப சொல்லுங்க எவ்வளவுன்னு.
என்ன மேடம், ஒரு வாரமா பேசிட்டு இருக்கோம், ஒரு சாப்பாடு கூட வாங்கி கொடுக்க கூடாதா? போங்க மேடம், நீங்க இப்படி பேசுவீங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பேச்சு வார்த்தை வேற, இதெல்லாம் வேற. நீங்க அமௌண்ட் சொல்லுங்க.
போங்க மேடம், நீங்க என் மனசை கஷ்டப்படுத்துறீங்க. சாப்பாடு வாங்கி கொடுக்க கூடாதுங்க இங்க.
ஐயோ மகா சார், எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது. ஐயோ, நீங்களே பே பண்ணிருங்கப்பா.
ஆ, அப்படி வாங்க வலிக்கு, நான் தான் கொடுப்பேன்.
ஓகே, அப்ப அடுத்த மீட்ல நான் கொடுப்பேன், சரியா?
அப்போ அடுத்து இங்க வருவோமா?
அது எனக்கு தெரியல. ஆனா அடுத்த வாட்டி ஏதாவது சாப்பிட வரைய சூழ்நிலை வந்ததுன்னா நான் தான் கண்டிப்பா பே பண்ணுவேன். ஃபர்ஸ்டே சொல்லிட்டு பாத்துக்கிடுங்க.
ஆ, சரி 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 மேடம்.
இப்படியே நல்லா பேசி பேசி கரெக்ட் பண்ணிடுவானுவோ. நமக்கு தான் ஒரு இளவும் வர மாட்டேக்குப்பா.
சரி சார், கிளம்புறேன்.
ஆ, நானும் கிளம்ப வேண்டியதா.
ஏங்க, இந்த பயலை காணவே இல்லைங்க. சட்டையை கழட்டி போட்டு சட்டையை ஓடி ஓடுறவன் தான். நானும் தேடி தேடி பார்த்துட்டு கிடைக்கவே இல்லை. எனக்கு என்ன செய்யணும் தெரியல, எரிச்சலா இருக்கு.
ஆமாம், நமக்கு என்ன இது புதுசா? ஒரு வருஷத்துக்கு முந்தி இப்படி தானே திரிஞ்சான். வருவான் கிறுக்கு பையன், மெண்டல் பையன்.
அவ பொண்டாட்டி என்ன நினைப்பா? எம்மாச்சே எரிச்சலா இருக்கு. அவட்ட சொல்லிவிடுவோம், இல்லைன்னா நம்மளை ஏதாட்டும் சண்டைக்கு வந்துருவா.
அவ காலேஜுக்கு இப்போ கிளம்பி வருவா, இரு.
இந்த வார வார.
அத்தை, நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன்.
என்னம்மா பேக் ரொம்ப சிறுசா இருக்கு?
அத்தை, நான் இன்னைக்கு எனக்கு சாப்பாடும் எடுத்துட்டு போறேன். அதான் பெருசா இருக்கு.
நான் சொல்லட்டுமா?
ஆ, சொல்லு.
எடி மது, உன் புருஷன் பழையபடி சட்டையெல்லாம் அவுத்து போட்டுட்டு ரோட்ல தெரியுதாம்டி. நீ பாத்தீன்னா கூட்டு வாட்டி. உன் ஒருத்தனுக்கு தான் கட்டுப்படுமா? உன்னை கல்யாணம் கட்டினதுக்கு அப்புறம் தான் அந்த பழக்கத்தை தான் விட்டுட்டு இருந்தான். இப்போ பழையபடி கொரில்லா கிடக்க ஓடதாம்பட்டி. என்னன்னு தெரியல, பயமா இருக்கு.
ஐயோ பாவம், நம்ம புருஷன் எவ்வளோ நல்லவரா இருக்காரு. நான் கேட்டதுக்காக இன்னைக்கே கொரில்லா ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிட்டாரு. இந்த கிளவிட்ட நான் தான் பண்ண சொன்னேன்னு சொன்னா என்னைய திட்டும். இப்ப நான் கொஞ்சம் அன்பா இருக்கு, எதுவும் சொல்லாண்டாம். ஐயையோ, அப்படியாத்த? நான் என்னன்னு பாக்கேன்.
கொஞ்சம் ஒழுங்கா சட்டையை கிட்டையை போட்டு வீட்டுக்கு வர சொல்லு, பார்த்தா மதிப்பாவளா? ஆ
ஆ சரி அத்தை, எனக்கு காலேஜுக்கு டைம் ஆகுது, போயிட்டாரே.
சரி போறதா இருக்கட்டும், உனக்கு போன் அடிச்சு சொல்லிருமா.
ஆ சரி. காலேஜில் அந்த விஷால் பயலுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்கு என் புருஷனுடைய கொரில்லா ட்ரீட்மெண்ட் தான் சரியா இருக்கும்.
என்னங்க பெருசா ஒண்ணுமே கண்டுக்க மாட்டேக்கா. ஒருவேளை அவளுக்கும் பழகிட்டோம் பாவம்.
தென்னந்தோப்புக்கு போகணும், கணக்கு வழக்கு பார்க்கணும். எரிச்சலாக இருக்குப்பா. ஒரு கணக்கு பிள்ளை ஒருத்தியும் கிடைக்க மாட்டேக்கா.
அது எனக்கு கணக்கு பிள்ளை ஒருத்தி ஒருத்தன் வேண்டாமோ, எல்லாம் பொம்பளையெல்லாம் சுத்தி சுத்தி வச்சுக்கிடணும். மனுஷனை பாரு, மனுஷன் மெண்டல்.
அப்படி எங்கே தாங்க எங்கள் அத்தை பாட்டி போயிருக்கோம்? கவலையாக இருக்குக்கா பாவம்.
ஏதோ சொந்தக்காரவே வீட்டுக்கு போயிருப்பாவளான்னு பார்க்க சொன்னேன், யாரும் இல்லைங்கல, என்ன செய்ய?
யாத்தாடி இது ஆரியா தானே? இது என்ன துணி இல்லாமல் வருது?
ஐயோ இவங்கெல்லாம் வராங்க. இப்போ பேச்சு கொடுத்தனா நம்ம பழைய நிலைமைக்கு வந்துடுவோம். நமக்குள்ள இருக்கிற கொரில்லாவை நம்ம விடவே கூடாது. அதனால கண்டும் காணாம போயிரும்.
இல்லை ஆரியா, இது என்னது சட்டியோடி தெரியுத?
ஓ ஓ
யாத்தாடி எதுக்கு ஊழ விடுதான்? யாரையா?
ஓ
ஈ கடவுளே, கிட்டக்க வந்துலாம் உழவுடுதான். ஏல என்னாச்சு?
பேச்சு கொடுக்காம போயிடணும். ஓ ஓ ஓ.
ஏன் ஆத்தே, இது என்ன இப்படி பண்ணிட்டு இருக்கான்? எங்கள் அத்தை பாட்டியை வேற காணோம், இவன் வேற பழையபடி கிறுக்கு மாதிரி அலைஞ்சிக்கிட்டு இருக்கானே. என்ன செய்ய நான் இப்போ என்ன பண்ணுவேன்?
வா, உடனே வடிவுமா கிட்ட போய் சொல்லி கொடுப்போம்.
ஆமாம், முதல்ல அதுக்கிட்ட போய் சொல்லுவோம். எப்பா
நல்லா இருந்தா எல்லாரும் நல்லா இருப்பாவோ. கிறுக்கு பிடிச்சிட்டுனா ஊர்ல எல்லாத்துக்கும் ஒரேடியா மெண்டல் பிடிக்கி.
என்ன உடம்புக்குள்ள ஒரு மாதிரி பண்ணது என்னன்னு தெரியலையே. ஓ gym gym gym
ஆத்தாடி, இன்னைக்கு பௌர்ணமியா? ஏ ஆத்தே, இவளா ஒரு தெனுசா நிக்கா.
gym gym gym.
எப்படியாவது தப்பிச்சு ஓடிடுவோம். எப்பவும் ராத்திரி தானே ஒரு மாதிரி கிடந்து ஆடுவா, இன்னைக்கு பகல்லையே ஆரம்பிச்சிட்டு.
ஓ
எம்மா கையை கடிக்கா, எம்மா கடிக்கா கடிக்கா கடிக்கா,
ஓ
காலை கடிச்சு புட்டா. என் அம்மா இவ வார வரத்து இருக்கே, ஒரு 2 மாசம் நல்லா இருந்தால.
gym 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 gym.
உன் மாமன் அங்கே ஒரு பக்கம் சட்டையை கழட்டி போட்டு திரியிறான், நீ இங்கே ஒரு பக்கம் மெண்டலாகி திரி. நான் போகிறேன், நான் கெஸ்ட் ஹவுஸுக்கு போகிறேன், நாளைக்கு தான் வருவேன்ப்பா.
Gym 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 gym.
வடிவு பட்டினா தரையில படுத்திருக்காவோ, மேலுக்கு எதுவும் முடியலையா?
மம்மி மம்மி, என் தங்க மம்மி, செல்ல மம்மி, என்னாச்சு உனக்கு? மம்மி எதுக்கு இப்படி பைத்தியம் பிடிச்ச பாட்டி மாதிரி கிடக்குங்க? பெட்ல படுக்க வேண்டியதானே? என்ன மம்மி வாயை பூரா திறந்து பல்லு ஃபுல்லாக காட்டுத, என்னாச்சு? Gym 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 ஜக ஜிம் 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 நிலவை கொண்டு வா கட்டையில கட்டைவை. அந்த பாட்டு தானே படிச்சுக்கிட்டு இருக்க. உனக்கு இது வயசுல தேவையா அந்த பாட்டு? ஆ?
யாத்தாடி ஜும் ஜும் பாட்டு பௌர்ணமிக்கெல்லாம் படிக்கும்.
மம்மி கையை விடு மம்மி, என்னாச்சு? எதுக்கு நீ கடிக்க?
வடிவு பாட்டி மேலுக்கு எதுவும் முடியலையா?
மம்மி என்ன விட்டுரு, மம்மி மம்மி என்ன விட்டுரு. என்னடி மம்மி கும்மி சும்மின்னு? மம்மி அங்க ரெண்டு பேர் இருக்காங்க. அப்புறம் அந்த அக்கா நல்லா குண்டு குண்டு இருப்பாங்க, அங்க ஓடு.
இப்ப அதில பறவை எப்படி மாட்டி விடுதா பாரு.
யார் அந்த குண்டு தக்காளி?
என்னது குண்டு தக்காளியா?
பின்னாடி எது முருங்கக்கா? Gym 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 gym.
பாட்டினா பங்கஜம், என்னாச்சு உங்களுக்கு? ராத்திரிக்கு தானே இப்படி பேய் பிடிக்கும், என்ன இன்னைக்கு பிடிச்சிட்டு?
அது பேய் இல்ல, பைத்தியம்.
பாட்டி வலிக்கு பாட்டி, வெட்டுருங்க பாட்டி. பாட்டி
ஆ, ஆ, ஆ.
யாத்தாடி பங்கச்சக்கம் மயங்கிட்டாவோ?
அடுத்தது இந்த எலும்பு குச்சி.
இன்னைக்கு பார்த்து வீட்டில் ஏன் ஒருத்தரும் இல்லை? வடிப்பட்டி உங்க மாவன் அங்கே சட்டை இல்லாமல் அலையுதா, நீங்கள் என்ன இப்படி பண்ணிட்டு அடக்கியோ?
ஏய் முட்டாள், யார் பாட்டி? எனக்கு 18 வயசு தாண்டி ஆகுது.
யாத்தாடி 60 வயசு கிழவிக்கு நினப்ப பாருங்களேன்.
ஆ, ஆ, ஆ.
பாட்டி கையை விடுங்க பாட்டி, கையை கடிக்காதியோ.
அதுல ஒண்ணுதான் டிச்சாதான் இருக்கு. சீமை வாழை, சீமை குரங்கு.
எம்மா விட்டுருங்க பாட்டியோய்.
இவளை கடிக்க நல்லா இல்ல, கீழே கிடக்கிறவளை கடிக்கும். ஏ குண்டு தக்காளி,
மெல்ல மெல்ல ஓடிரும். அம்மா நமக்கெல்லாம் தாங்க முடியாது, உடம்பெல்லாம் தாங்காது.
குண்டு தக்காளி நெல்லு.
கீதாக்கா முடிஞ்ச உயிர் பிழைச்சு வாங்க.
ஓடிட்டாளவோ? ஐ, இங்க ஒரு அழகான பெண் இருக்கு. பெண்ணே பெண்ணே வா, உடம்பெல்லாம் புண்ணா இருக்குமா. பெண் இல்ல பொண்ணு. ஜிம் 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 இருவாரே. யாத்தே, இங்க ஏதாவது ரூம்ல போய் ஒளிஞ்சிருவோம். Gym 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 gym. பெண்ணே நெல் நெல் பெண்ணே, அழகிய பெண்ணே.